மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாண வைபவம் இன்று நடக்கிறது. அதை நேரடியாக சென்று தரிசிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடி தாலிச்சரடை மாற்றிக்கொள்வார்கள். தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. நாடி வரும் அத்தனை பக்தர்களுக்கும் அன்னையாக இருந்து அருள் பாலிப்பாள் மதுரை மீனாட்சி அம்மன். கவலையை சொன்னவுடன் கண்ணீரை துடைத்து கருணையை பொழிபவள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் முதலில் அன்னையை வழிபட்ட பிறகுதான் அப்பனை வழிபடுவார்கள். இந்த திருக்கல்யாணத்தை பார்த்தால் மாங்கல்ய பலம் கூடி வரும் என்பது நம்பிக்கை. வீட்டிலுள்ள மீனாட்சி அம்மனின் படத்திற்கு வாசனை மலர்கள் சூட்டி சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து இனிப்பு நெய்வேத்தியம் படைத்து வெற்றிலை பாக்கு பழம் போன்ற மங்கள பொருட்களை வைத்து வழிபாடு செய்யலாம். தாலிச்சரடு மாற்ற நினைப்பவர்கள் இன்று மாற்றிக்கொள்ளலாம். பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தின் போது ஒட்டுமொத்த மதுரை பெண்களும் தாலிக்கயிறை புதுப்பித்துக் கொள்வார்கள். பின்னர் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் சித்திரை வீதிகளில் உலா வருவார்கள். முத்துராமையர் மண்டபத்தில் சுவாமியும் அம்மனும் கன்னி ஊஞ்சலாடிய பிறகு கோயில் வடக்கு ஆடி சந்திப்பில் நறுமணம் மிக்க வெட்டிவேர்கள் மற்றும் பல வகை வண்ணப்பூக்களாலும் பச்சரிசியாலும் நவதானியத்தாலும் அலங்கரிக்கப்பட்ட திருக்கல்யாண மேடையில் மணக்கோலத்தில் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் தனித்தனியாக எழுந்தருளுவார்கள். மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் காப்பு கட்டும் வைபவம் நடக்கும். சுந்தரேஸ்வரருக்கு பட்டு பீதாம்பரமும் அம்மனுக்கு பட்டுச் சேலையும் கோயில் சார்பில் வழங்குவார்கள். பெருமாள் தாரை வார்த்து கொடுப்பார். மீனாட்சி அம்மன் சார்பிலும் சுந்தரேஸ்வரர் சார்பிலும் சிவாச்சாரியார்கள் மாலை மாற்றுவார்கள். மீனாட்சி அம்மனுக்கு வைரத்தாலான மங்கள நாண் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாணம் நடைபெறும். கோயிலை சுற்றி பக்தர்களுக்கு தாலிக்கயிறும் குங்குமமும் வழங்குவார்கள். மொய் பந்தலில் திருக்கல்யாண மொய் எழுதி பிரசாதத்தை பக்தர்கள் பெற்றுக் கொள்வார்கள். நன்றி.